ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நாலாயிர திவ்ய பிரபந்தம் முதல் ஆயிரம் 493ஆம் பாசுரம். ஸ்ரீ ஆண்டாள் அருளிச் செய்த Thiruppavai 20ஆம் பாசுரம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை மங்காய் திருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொழியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய். 30 முக்கோடி தேவர்களுக்கும் நடுக்கம் உண்டாவதற்கு முன்பே சென்று உதவிய மிடுக்கனே, கண்ணபிரானே, நீர் எழுந்தருள வேண்டும். பக்தர்களை பாதுகாக்க வல்ல நேர்மையுடையவனே, பகைவர்கள் தீயோரை அழிக்கவல்ல ஆற்றல் அமையப் பெற்றவனே, பகைத்து கொண்டவர்களுக்கு பயத்தை தருகின்ற தூயவனே, எழுந்திருப்பாயாக. பொற்கலசம் போன்ற மென்மையான முளைகளையும் கொண்டிருக்கும் சிவந்த வாயினையும் சிறிய இடையினையும் உடைய நப்பின்னை பிராட்டியே, திருமகள் போன்ற நங்கையே, துயிலெழுக. நாங்கள் மேற்கொண்டுள்ள நோன்பு நோற்பதற்கு வேண்டிய திருவாலவட்டம், விசிறி, கண்ணாடி இவைகளை தந்து உன் நாயகனான கண்ணபிரானையும் எங்களையும் நீராடச் செய்வாயாக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஆண்டாள் திவ்ய திருவடிகளே சரணம்.